அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மீனாட்சி. எனக்கு இப்போது இருபத்தஞ்சு வயசு ஆகுது. நான் ஒரு கிராமத்தில் வசித்து வருகிறேன். நாங்கள் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள். எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு பக்கத்து கிராமத்திலிருந்து ஒருவரை பார்த்து திருமணம் செய்து வைத்தார்கள். எங்களது திருமணம் வீட்டில் பார்த்து செய்து வைத்த திருமணம்தான். ஆனால் என் கணவனோ நாங்கள் காதல் திருமணம் செய்தது போல என்னை அன்பாகவும் பாசமாகவும் பார்த்து கொண்டார். அவருடைய பெயர் ராமகிருஷ்ணன். அவருக்கு முப்பது வயது ஆகிறது. அவர் நாங்கள் எங்கள் கிராமத்திலேயே ஒரு பெட்டி கடையை வைத்து அதில் வரும் வருமானத்தில் வாழ்ந்து வந்தோம். இப்படியே போக எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை மற்றும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. மூத்ததாக ஆண் குழந்தை பிறந்தது. அவனுக்கு சீனிவாசன் என்று பெயர் வைத்தோம். இரண்டாவதாக பெண் குழந்தை பிறந்தது. அவளுக்கு நிவேதா என்று பெயர் வைத்தோம். நாங்கள் இப்படியே ஐந்தாறு வருடங்கள் கிராமத்திலேயே வசித்து வந்தோம். அங்கு எங்கள் குழந்தைகள் படிப்பதற்கு பள்ளிக்கூடம் கிடையாது. அவர்கள் பேருந்து மூலம் பத்து கிலோமீட்டருக்கு மேல் போய் தான் படித்து வர வேண்டும் என்ற சூழ்நிலைதான் அமைந்தது. இதனால் எங்கள் குழந்தையின் வாழ்க்கை மற்றும் அவருடைய எதிர்காலத்தை மனதில் கொண்டு நாங்கள் இருந்த வீட்டை விற்றுவிட்டு நகரத்திற்கு சென்றோம். அங்கே ஒரு வீட்டை வாங்கி அங்கு எங்களுடைய வாழ்க்கையை நடத்தி வந்தோம். இருக்கும் பணத்தை வைத்து அங்கேயே ஒரு மளிகை கடையை ஆரம்பித்தோம். இப்படியே வாழ்க்கை சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்தது. நகரத்திற்கு சென்று ஐந்து வருடமும் ஆனது. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக எங்களது மளிகை கடைக்கு பொருட்கள் வாங்கச் சென்ற எனது கணவர் சாலை விபத்தில் இறந்துவிட்டார். எனது வாழ்க்கையே கேள்விக்குறியாகி ஆனது. இப்படி நிலை மாறிவிட்டு நின்று கொண்டிருந்தேன். அவரை விட்டு இந்த ந நகரத்தில் என்ன செய்ய போகிறேன் என்று நினைத்து கலங்கி போனேன். நான் எனது குடும்பத்தில் தனியாளாய் ஆனது போல தோன்றியது எனக்கு. ஆனாலும் என் குழந்தைகளுக்காக நான் வாழ வேண்டும் என்ற நிலையும் ஏற்பட்டது. என்னுடைய குழந்தைகளை நான் தான் வளர்க்க வேண்டும், அவர்களை பெரிய ஆளாக்காக வேண்டும் என்ற வைராக்கியம் என் மனதில் தோன்றியது. அதனால் என் கணவன் நினைப்பில் மூழ்கி போய் இருந்தாலும் அந்த வைராக்கியம் என்னை என் குழந்தைகளுக்காக வாழ வைத்தது. யாரும் இல்லாமல் தனி ஆளாக அந்த மளிகை கடையை நான் நடத்தி வந்தேன். இப்படியே நாட்கள் போக ஆரம்பிக்க என்னுடைய இரண்டு பிள்ளைகளுமே வளர்ந்து பெரிய ஆளாக ஆகிவிட்டார்கள். எனது இரண்டு குழந்தைகளையும் ஒரு தந்தை இருந்து எப்படி வளர்ப்பார்களோ அப்படிதான் அவர்களை வளர்த்து படிக்க வைத்து பெரிய ஆளாக்க ஆகினேன். என்னுடைய பையன் பெரிய படிப்பை படித்துவிட்டு பெங்களூருவில் ஒரு நல்ல தொழிற்சாலையில் வேலைக்கு சேர்ந்தான். என்னுடைய பெண்ணையும் நல்ல படிப்பை படிக்க வைத்து அவளுக்கும் திருமணம் செய்து கொடுத்தேன். பின்பு சீனிவாசனுக்கும் திருமணம் செய்து வைக்கப்பட்டு அவன் தன் மனைவியை தன்னுடன் அழைத்துச் சென்று வேலை பார்க்கும் இடத்தில் அங்கேயே ஒரு வீடையும் எடுத்து இருவரும் இருந்து கொண்டார்கள். இப்படியே போக என்னை விட்டு என் மகனும் வெகு தூரத்தில் இருந்து வேலை செய்தான். எனது மகளும் திருமணமாகி அவள் கணவன் வீட்டிற்கு சென்று விட்டாள். நான் மட்டும் தனிமையிலிருந்து அந்த கடையை பார்த்து கொண்டிருந்தேன்.
ஒரு கட்டத்தில் வாழ்க்கையை வெறுத்து போன மீனாட்சி இத்தனை நாள் அன்பை கொடுத்து வளர்த்த மகன் மற்றும் மகள் இருவருமே தன்னை விட்டு பிரிந்து போனதை நினைத்து மனவேதனை அடைந்தாள். தனது மகனிடம், என்னால் இந்த தனிமையை போக்க முடியவில்லை, நான் உனக்கு துணையாக அங்கு வந்து ஒரு வீடை பிடித்து உன்னுடன் இருந்து கொள்ளவா என்றும் கேட்டாள். ஆனால் அவனுடைய மகனோ சீனிவாசனோ தன் மனைவியுடன் சந்தோஷமாக இருப்பதற்கு இடையூறாக இருப்பார்கள் என்று யோசித்து சீனிவாசனும் தன் மனைவியும் சேர்ந்து, அவரை நீங்கள் அங்கே இருந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு தேவையான பணத்தை நான் அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டார்கள். நீங்கள் கடையை கூட நடத்த வேண்டாம், அதை பார்த்து கொள்வது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், நீங்கள் வீட்டிலேயே இருங்கள், உங்களுக்கு தேவையான பணம் அனைத்தையுமே நானே அனுப்பி வைக்கிறேன் என்று மாதம் மாதம் சீனிவாசன் தன் அம்மாவிற்கு பணம் அனுப்பி வந்தான். அவர் இருப்பது சொந்த வீடு என்பதால் வீடு வாடகை எதுவும் கிடையாது. இப்படியே வாழ்க்கை அவருக்கு நகர்ந்தது. அப்போது மீனாவிற்கு வயது ஐம்பதும் ஆனது. அவரால் தனிமையில் இருக்கவும் முடியவில்லை. அதனால் அவர் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனை வாங்கினார். மீனா அந்த காலத்திலேயே பத்தாம் வகுப்பு வரை படித்திருந்ததால் அவர்களுக்கு அந்த ஃபோனை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அந்த ஃபோனை உபயோகப்படுத்தி கொண்டு அவர் வாழவும் ஆரம்பிக்கிறார். நாட்கள் இப்படியே போகவும் ஆரம்பிக்கிறது. ஆனாலும் மீராவால் அந்த தனிமையை போக்கவே முடியவில்லை. அவர் தனது ஆசையை தீர்த்து கொள்ள சில தவறான படங்களையும் பார் பார்த்துட்டு காலத்தையும் ஓட்டினார். இப்படியே போக மீனாவின் வீட்டிலேயே பக்கத்தில் ஒரு சிறிய வீடும் உள்ளது. அந்த வீட்டிற்கு இருபது வயதான கௌதம் என்ற ஒரு பையன் வாடகைக்கு வந்தான். அவனுடைய சொந்த ஊர் பக்கத்தில் இருக்கும் ஒரு கிராமம்தான். அவன் இந்த ஊரில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் படிப்பதற்காக சேர்ந்திருக்கிறான். அவனால் தினமும் அவனுடைய வீட்டிற்கு செல்ல முடியாது என இங்கே வாடகைக்கு எடுத்து தங்கியும் இருக்கிறான். அவனுடைய கல்லூரிக்கு இங்கே இருந்து தினமும் சென்றும் வந்தான். அந்த வீட்டில் அவனாகவே தனியாக சமைத்து சாப்பிடவும் ஆரம்பித்தான். இப்படியே போக நாளடைவில் அவனுக்கும் அந்த வீட்டுடைய சொந்தக்கார சொந்தக்காரரான மீனாவுடனும் பழக்கம் ஏற்பட்டது. மீராவுக்கும் ஐம்பது வயது ஆகிறது. கௌதமிற்கு அம்மா வயது மீராவிற்கு இருக்கும். மீராவும் இவனை புரிந்து கொண்டு, இவன் இந்த வீட்டில் தனிமையில் இருக்கிறான், அவனாக சமைத்தும் சாப்பிடுகிறான், இப்படியே யோசித்துவிட்டு அவனுக்கு மீனா சமையல் செய்யும் போது அவனுக்கும் சமைத்து காலை மதியம் இரவு என்று மூன்று வேளையும் கொடுத்து வந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக இருவரும் பழக ஆரம்பித்தார்கள். கௌதமிற்கு ஆரம்பத்தில் மீனாவின் மேல் தவறான எண்ணம் எதுவுமே தோன்றவில்லை. கௌதம் யதார்த்தமாக மீனாவின் வீட்டிற்கு வரப்போக இருந்தான். மீனாவின் வீட்டில் அமர்ந்து டிவியை பார்ப்பது, நேரத்தை கழிப்பது எனவும் இருந்தான். இப்படியே நாட்கள் போக போக தனிமையில் இருந்த மீனா கௌதமை பார்த்து ஆசைப்படவும் ஆரம்பித்தாள். அவனுடைய அழகு மற்றும் இளமையை பார்த்து அவனுடன் தவறான உறவில் இருக்க வேண்டும் என்றும் ஆசைப்பட்டாள். அதனால் கௌதமுடன் இன்னும் நெருக்கமாக பழகவும் ஆரம்பித்தாள். அவனுக்கு தேவையானதை கேட்டு சமைத்து கொடுக்கவும் ஆரம்பித்தாள். வீட்டிலும் இதை கேட்க யாரும் கிடையாது. அதனால் கௌதம் இருக்கும் கௌதமிற்கு தேவையானதை செய்து கொடுத்து இவனை சந்தோஷமாக பார்த்தும் கொண்டாள். இப்படி இருக்கும் ஒரு நாள் மீனா கௌதம் ஒன்றாக அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது மீனா எழுந்து நான் குளிக்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள். குளித்து முடித்து வரும்பொழுது கௌதம் இருக்கும் தனது கௌதமிற்கு தனது ஆசையை தெரியப்படுத்த தன்னுடைய அறையை ஒழுங்காக சாத்தாமல் கௌதம் அமர்ந்திருக்கும் பொழுதே அவனுக்கு முன்பாகவே அவனுக்கு தெரியும்படி தன் ஆடைகளை மாற்றினாள். இதை பார்த்ததும் அவனுடைய மனதில் தவறான எண்ணம் தோன்றியது. இதை வெளியில் காண்பித்து கொள்ளாமல் அவனும் வீட்டிலிருந்து கிளம்பியும் விட்டான். இப்படியே வெளியில் சென்ற கௌதம் மனதில் தவறான எண்ணம் தோன்றவும் ஆரம்பித்தது. அவனும் ஆசையை வளர்த்தும் கொண்டான். நாம் இருப்பது தெரிந்து அவர் வேண்டுமென்றே தான் இந்த மாதிரி செய்துள்ளார், அவருக்கும் நம்மேல் ஆசை இருக்கிறது என்று அவன் புரிந்து கொண்டு தேவையில்லாத கற்பனைகளெல்லாம் தன் மனதில் வளர்க்கவும் ஆரம்பித்தான். அடுத்த நாள் கௌதம் வழக்கம் போல மீனாவின் வீட்டிற்கு சென்றான். அங்கே சாப்பிட்டான். உடனே மீனா, இன்றிரவு நீ என்னுடன் இங்கே படுத்துக்கொள், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கிறது என்று கூற கௌதம் சரி என்று அங்கேயே படுத்து படுக்கவும் சம்மதித்தான். இப்படியே இருக்க இருவரும் ஒரே அறையில் ஒன்றாக படுத்திருந்தனர். இருவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டு தன் எண்ணங்களை பரிமாறிக்கொண்டனர். இப்படியே இருவரும் தவறான உறவையும் வைத்து கொள்ள ஆரம்பித்தனர். இருவருக்கும் இடையில் உள்ள அந்த காதல் இரு இருவருக்கும் இடையில் உள்ளது காதல் கிடையாது. இருவருக்கிடையில் இருந்தது தவறான எண்ணம் மட்டுமே. இப்படியே தனது ஆசையை தீர்த்து கொள்ள அடிக்கடி சந்திக்க ஆரம்பித்தனர். இப்படியே காலமும் ஓடியது. தனது பையனை விட வயது கம்மியான கௌதமை உண்மையாக காதலிக்கவும் ஆரம்பித்தாள். கௌதம் இரு கௌதமிற்கு தேவையான அனைத்தையுமே வாங்கியும் கொடுத்தாள். அவன் தினமும் பேருந்தில் போயிட்டு வருவதை பார்த்து அவன் வசதியாக வாழ வேண்டும் என்று இரண்டு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி அவனுக்கு ஒரு இருசக்கர வாகனத்தையும் வாங்கி கொடுத்தாள். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு தேவையான துணிகள், கடிகாரம் மற்றும் விதவிதமான செருப்புகள் அனைத்தையும் வாங்கி கொடுத்தாள். அதே சமயத்தில் கல்லூரியில் கௌதமும் கௌதமுடன் ஒன்றாக படிக்கும் ஒரு மாணவியை அவன் காதலித்து வந்தான். அவளுக்கும் இவனை அவனும் இவனை காதலித்தாள். ஒரு பக்கம் அவளை காதலித்து கொண்டே மற்றொரு பக்கம் ஐம்பது வயதான மீராவுடனும் தவறான தொடர்பிலும் இருந்து வந்தான். ஆனால் மீனாவோ அப்படி இல்லாமல் கௌதமின் மேல் அளவுக்கு அதிகமான பாசத்தை காட்டவும் ஆரம்பித்தாள். இவன்தான் இனிமேல் நமக்கு எல்லாமே என்ற நினைப்பு அவளுக்கு தோன்றியது. நாட்கள் போக போக மீனா மீனாவிற்கு கௌதம் இருக்கும் தவறான உறவு அவர் இருக்கும் அந்த தெரு முழுக்க தெரியவும் ஆரம்பித்தது. தெருவில் இருக்கும் அனைவருமே மீனாவை மிகவும் அசிங்கமாக பார்க்கவும் பேசவும் ஆரம்பித்தார்கள். சீனிவாசனின் நண்பன் ஒருவன் அந்த தெருவில்தான் இருந்தான். அவன் சீனிவாசனுக்கு கால் செய்து, உன்னுடைய அம்மா உங்கள் வீட்டில் வாடகைக்கு இருக்கும் ஒரு இருபது வயது பையனுடன் அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வெளியே போவதும் வருவதும் என இருக்கிறார்கள். அவர்களுக்கு இடையே ஏதோ ஒன்று இருக்கிறது. இரண்டு பேருமே மிகவும் நெருங்கி பழகி கொண்டிருக்கிறார்கள். இது வெளியே இருந்து பார்ப்பவர்களுக்கு மிகவும் தப்பாக இருக்கிறது என்று சீனிவாசனிடம் அனைத்தையும் சொன்னான். இதை கேட்டவுடன் சீனிவாசன் உடனே கிளம்பி தன்னுடைய அம்மா அம்மாவிடம் சொல்லாமல் கொள்ளாமல் அந்த வீட்டிற்கு வந்தான். அப்படி அவன் வீட்டிற்குள் வரும்பொழுது மீனாவும் கௌதமும் நெருக்கமாக அமர்ந்து கொண்டு பேசி சிரித்து டிவி பார்த்து கொண்டிருந்தனர். இதை பார்த்தவுடன் சீனிவாசன் ஆடிப்போனான். இந்த வயதில் இந்த பையன் தன் அம்மா என்ன அம்மாவுடன் என்ன செய்கிறான் என்று அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது.
உடனே சீனிவாசன் கௌதமை வெளியே போக சொல்லிவிட்டு தன்னுடைய அம்மாவிடம், உனக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு என்று எனக்கு தெரியாது. ஆனால் இந்த தெரு முழுக்க உன்னை தவறாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். இனிமேல் நீ இங்கு தனியாக இருக்க வேண்டாம். உடனே கிளம்பி என்னுடன் வந்துவிடு என்றும் கூறினான். என்று தன்னுடன் அம்மாவை தன்னுடன் அழைத்துச் செல்ல கூப்பிட்டான். ஆனால் மீனாவோ அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. மீனா தன் மகனிடம், இங்கே இங்க பார் சீனிவாசா, இந்த வாழ்க்கை தான் எனக்கு பிடித்திருக்கிறது. என்னை இங்கே விட்டுவிடு, நான் வரமாட்டேன் என்று தன் மகனிடம் வெளிப்படையாகவே கூறினாள். உடனே சீனிவாசன் தன்னுடைய அம்மாவை பார்த்து, இப்போது நீ மட்டும் என்னுடன் வரவில்லை என்றால் இனிமேல் மாதம் மாதம் அனுப்பும் பணத்தை உனக்கு நான் அனுப்ப மாட்டேன் என்றும் கூறினான். ஆனால் மீனாவோ, எனக்கு நீ பணம் அனுப்பவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் இங்கே தான் இருக்கப் போகிறேன் என்று ஒரே முடிவாக கூறினார். உடனே சீனிவாசனும் எவ்வளவோ சொல்லியும் கேட்காததால் அங்கிருந்து அவன் கிளம்பி விட்டான். உடனே தன் தங்கை நிவேதாவிடமும் கால் செய்து, நீ அம்மாவை தன்னுடன் அழைத்து வைத்துக்கொள் என்றும் கூறினான். நிவேதாவும் கால் செய்து கூப்பிட மீனா மீனாவும் மனசு மாறவே இல்லை. சீனிவாசனும் நிவேதாவும் எவ்வளவோ சொல்லியும் வரவில்லை என்பதால் அவருடைய போக்கிலேயே மீனாவை விட்டுவிட்டார்கள். இப்படியே போக மீண்டும் கௌதமுடன் எந்தவிதமான இடையூறும் இல்லாமல் உறவு வைத்து கொண்டு இருந்தாள். இப்படியே நாட்கள் போக மீனா தனது ஐம்பது வயதில் ஒரு கருவை வயிற்றில் சுமக்கிறாள். கௌதமுடைய வாரிசு மீனாவுடைய வயிற்றில் வளரவும் ஆரம்பிக்கிறது. உடனே மீனா கௌதமை கூப்பிட்டு, என் வயிற்றில் உன் கரு வளர ஆரம்பித்து விட்டது. நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நீயும் என்னை திருமணம் செய்து கொள் என்று கூற, இதை கேட்ட கௌதம் ஆடிப்போனான். தன்னுடைய ஆசையை தீர்த்து கொள்ளவும் பணத்துக்காக மட்டுமே கௌதம் மீனாவுடன் ப மீனாவை பயன்படுத்தி கொண்டிருந்தான். இப்போது ஐம்பது வயதான மீனாவை திருமணம் செய்து கொள்ள சொன்னவுடன் கௌதம் ஆடிப்போனான். என்னால் உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது. என்னுடைய வயது இருபது தான் ஆகிறது. உன்னை திருமணம் செய்து கொண்டால் என் வாழ்க்கையை நாசமாகிவிடும் என்றும் கூறினான். இதை கேட்ட மீனா, அதெல்லாம் முடியாது, நீ என்னை திருமணம் செய்து ஆக வேண்டும் என்று அழுத்தமாக கூறினாள். மீனா திருமணத்திற்கான ஏற்பாடுகள் அனைத்தையுமே செய்தாள். பட்டுப்புடவை, வேஷ்டி என திருமணத்துக்கு வேண்டிய அனைத்து வேலைகளையும் செய்ய ஆரம்பித்தாள். உடனே கௌதம் யோசித்து பார்த்துவிட்டு, இங்கு நாம் இருந்தால் இந்த கிழவியை திருமணம் செய்து கொள்ள வேண்டி இருக்கும், நம் வாழ்க்கையை நாசமாகிவிடும் என்று பயந்து அந்த ஊரை விட்டே ஓடிவிட்டான். உடனே மீனா கௌதம் இருக்கும் கௌதமிற்கு மீண்டும் மீண்டும் கால் செய்து கொண்டே இருக்க, ஆனால் அவனுக்கோ கால் போகவே இல்லை. இப்படியே ஒரு வாரம் போக கௌதமை தொடர்பு கொள்ள எவ்வளவோ முயற்சி செய்தும் அது முடியவில்லை. இறுதியாக மீனா காவல் நிலையத்துக்கு சென்று மீனாவுடைய போனில் சில போட்டோக்கள் மற்றும் வீடியோக்கள் எல்லாத்தையும் காவலரிடம் காண்பித்தாள். கௌதம் என்ற இருபது வயது பையன் என் வீட்டில் தங்கியிருந்தான். அவன் திருமணம் செய்து கொள்கிறேன் என ஆசையை காண்பித்து என்னுடன் தனிமையில் இருந்தான். அவன் என்னையும் என் பணத்தையும் உபயோகப்படுத்திவிட்டு திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று ஓடிவிட்டான். ஒரு வாரம் ஆகிவிட்டது. எங்கே சென்றான், எங்கே இருக்கிறான் என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். கௌதமை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இதற்கு நீங்கள்தான் அவனை எனக்கு கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும் என்று அவன் மேலே வழக்கு கொடுத்தாள். இதை கேட்ட காவலருக்கு அதை கேட்டவுடன் புதுவிதமான வழக்காக இருந்தது. ஏனென்றால் மீனாவுடைய வயது ஐம்பது, கௌதமுடைய வயது இருபது இருந்தாலும் இந்த வழக்குக்காக அவனை தேடவும் ஆரம்பித்தார்கள். இப்படியே போக இரண்டு வாரம் கழித்து அவனை தேடி கண்டுபிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தார்கள்.
மீனாவையும் கூப்பிட்டு பேச ஆரம்பித்தார்கள். உடனே கௌதம் மீனாவை பார்த்து, நீ எனக்கு எவ்வளவு பணம் செலவு செய்தாயோ அவ்வளத்தையும் நான் சம்பாதித்து திரும்ப கொடுத்து விடுகிறேன். ஆனால் இப்பொழுது என்னால் உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று மறுத்துவிட்டான். ஏனென்றால் உனக்கு வயது ஐம்பது, எனக்கு வயது இருபது மட்டும்தான். உன்னை நான் திருமணம் செய்து கொண்டால் என் வாழ்க்கையே நாசமாகிவிடும். இந்த சமுதாயம் என்னை அசிங்கமாக பார்க்கும், கேவலமாக பேசும். என்னால் முடியாது. இந்த கருவை நீ கலைத்துவிடு என்று மீனாவிடம் பேசியும் பார்த்தான். ஆனால் மீனாவோ இதற்கெல்லாம் சம்மதிக்கவே இல்லை. எனக்கு நீதான் வேண்டும், உன்னை தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று அழுத்தமாக கூறினாள். அப்படியே போக கௌதமுடைய அம்மாவிற்கும் அப்பாவிற்கும் இது தெரிய வந்தது. இருவருமே போய் மீனாவிடம் பேச ஆரம்பித்தார்கள். நீங்கள் வயதில் பெரிய ஆளு, அவன் தெரியாம தவறு செய்து விட்டான். இந்த வயதில் உள்ள உங்களை அவன் திருமணம் செய்து கொண்டால் அவனுடைய வாழ்க்கையே நாசமாகிவிடும். கொஞ்சம் கருணை காட்டுங்கள், அவனை விட்டு விடுங்கள் என்று அவர்களும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தார்கள். ஆனால் அதை எதையுமே மீனா காதில் கேட்காமல் நான் அவனை திருமணம் செய்தே ஆக வேண்டும் என்றும் கூறியிருந்தாள். முடிவாக வேறு வழியில்லாமல் காவலரின் முன்னால் கௌதம் மீனாவின் கழுத்தில் தாலியும் கட்டினான். மீனா தடை செய் ஒரு கட்டத்தில் மீனா இருபது வயதான கௌதமின் வீட்டிற்கு மருமகளாக சென்றாள். அந்த வீட்டில் கௌதமின் மனைவியாக வாழவும் ஆரம்பித்தாள். அங்கே இருந்து கொண்டு கௌதமுடைய நண்பர்கள் மற்றும் கௌதமுடைய அம்மா அப்பா போன்ற அனைவருமே மிக கேவலமாகவும் தரைக்குறைவாகவும் பேச ஆரம்பித்தாள். அவர்கள் மீனாவின் கண்முன் போகும்போதும் வரும்போதும் நாம் பார்த்து அவர்களை பேச ஆரம்பித்தாள். ஒரு கட்டத்தில் அவர்களால் அதனை தாங்க முடியவில்லை. கௌதம் மற்றும் அவனுடைய அம்மா அப்பா ஆகியோர் மீராவிடம் கெஞ்சவும் ஆரம்பித்தார்கள். தயவுசெய்து எங்களை விட்டு விடுங்கள், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமென்றாலும் தருகிறேன், தயவுசெய்து எங்களை விட்டு சென்று விடுங்கள் என்று கட்டாயப்படுத்தினார்கள். ஆனால் மீனாவோ இது எதையுமே கேட்கவில்லை. நாளுக்கு நாள் அவர்களும் மீனாவை கட்டாயப்படுத்தினார்கள். இதை தாங்க முடியாத மீனா மீண்டும் காவல் நிலையத்துக்கு சென்று கௌதம் வீட்டில் அனைவருமே என்னை வரதட்சணை கேட்டு கொடுமை செய்கிறார்கள் என்று அனைவரும் மேலும் வழக்கு போட்டாள். இதை கேட்ட காவலர்களும் வரதட்சணை கொடுமை என்று கௌதம் மற்றும் அவருடைய அப்பா அம்மா என மூன்று பேரையுமே கைது செய்தார்கள். பின்பு காவலர்களின் விசாரணையில் மீனா கொடுத்த அனைத்துமே பொய்யான வழக்கு என்பது தெரிய வந்தது. அதனால் கௌதம் மற்றும் அவர் வீட்டில் உள்ளவர்களை காவலர்கள் விடுவித்தார்கள். இப்படியே போக மீனா, கௌதம், அவருடைய அம்மா அப்பா நான்கு பேரும் ஒரே வீட்டில் தங்கியிருந்தனர். காலங்கள் போக போக கௌதம் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளானான். சொந்தம் அனைத்துமே கௌதமை கேவலமாக பேச ஆரம்பிக்க அதையெல்லாம் அவனால் கேட்க முடியாமல் ஒரு கட்டத்தில் தன் உயிரை விடவும் முடிவு செய்தான். ஏனென்றால் இவன் காதலித்த பெண்ணும் கூட இந்த விஷயம் தெரிந்து வேறொரு பையனை திருமணம் செய்து கொண்டது. காதலும் போனது, ஊரிலும் கௌரவமும் மரியாதை எல்லாமே போனது, தன்னுடைய வாழ்க்கையும் போனது. மீரா மீனா இருக்கும் வரை நம்மால் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முடியாது, நம் வாழ்க்கை நாசமாகி போனது என்று தன் வாழ்க்கையை வெறுத்து தன் உயிரை விடுவதற்கு முன் தன்னுடைய ஃபோனை எடுத்து அதில் வீடியோவை ரெக்கார்டு போட்டு, மீனா அவருடைய ஆசைக்காக என்னை பயன்படுத்தினார், நானும் அந்த வயதில் என்னுடைய ஆசையை கட்டுப்படுத்த முடியாமல் ஒன்றாக இருந்துவிட்டேன். அவர் வாங்கி கொடுத்த அனைத்தையுமே நான் வாங்கி கொண்டேன், அது என்னுடைய தவறுதான். ஆனால் அதிலிருந்து நான் வெளியே வராமல் வரலாம் என்று நினைக்கும் பொழுது அவர் என்னை விடாமல் பிடித்து கொண்டார். என்னை இப்போது மன அழுத்தத்திற்கு ஆளாக்கிவிட்டார்.
என்னால் இனிமேல் வாழ முடியாது, என் வாழ்க்கையை நாசமாகி போனது, இது அனைத்திற்குமே மீனாதான் காரண காரணம் என்றும் அந்த வீடியோவில் தெளிவாக ரெக்கார்ட் செய்துவிட்டு எலி மருந்தை குடித்து தற்கொலைக்கு முயற்சி செய்தார். உடனே கௌதமுடைய அம்மா அப்பா அவனை பார்த்து அவனை பக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்தும் சென்றார்கள். அங்குள்ள மருத்துவர் கௌதமை பார்த்துவிட்டு கௌதம் ஏற்கனவே இறந்துவிட்டார் என்றும் கூறினார். கௌதமுடைய அப்பா அவனுடைய பேண்டில் இருந்து அந்த ஃபோனை எடுத்து அந்த வீடியோவை பார்த்தார். பார்த்துவிட்டு அதை காவலரிடம் காண்பித்தார். என் மகன் தற்கொலை செய்ய காரணம் இந்த மீனாதான் மீனாதான் என்றும் அவள் மீனாவின் மேல் வழக்கும் கொடுத்தார். அந்த ஃபோனை வாங்கிய காவலரும் அதை ஆதாரமாக வைத்து மீனா மேல் வழக்கு போட்டு அவளை சிறைக்கு அனுப்பினார்கள். ஆனால் மீனாவோ என் வயிற்றில் ஒரு குழந்தை இருக்கிறது, அதை நான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அதை காரணம் காட்டி கோர்ட்டில் பெயில் ஒன்றையும் வாங்கினாள். வெளியே சென்றவுடன் அவளுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தையை பார்த்து கொண்டு தன் மேல் உள்ள வழக்கையும் பார்த்து கொண்டாள். இதில் முக்கியமான குற்றவாளியே மீனாதான். அவள்தான் அந்த பையனை முதலில் தன்னுடைய வலையில் விழ வைத்தாள். அவனும் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தாமல் அவளுடன் தனிமையிலும் இருந்தான். அவன் தன் உணர்ச்சியை கட்டுப்படுத்தி இருந்தால் அவன் நினைத்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். ஆனால் கௌதம் தன்னுடைய ஆசையை அடக்க முடியாமல் ஐம்பது வயதான பெண்ணுடன் தவறான தவறு செய்தான். அதுதான் அவன் செய்த பெரிய தவறு. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.